பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தை பதினைந்து. மனிதரின் வழிகளை ஆண்டவர் எப்போதும் அறிவார், அவரின் பார்வையில் இருந்து அவை மறைந்திருப்பது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? குடும்பத்துல எதுவும் குழப்பங்கள் இருக்கின்றதா? பிரச்சனைகள் இருக்கின்றதா? ஆண்டவரிடம் ஜெபியுங்கள் இந்த நாளிலே. ஏனென்றால் உயிருள்ள தெய்வம் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே உங்களுடைய விசுவாசத்தின்படி இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் கேட்கின்றார், நீங்கள் உங்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் எதை சோதித்து அறிய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள் வருகின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, சோதனையை கொண்டு வருவது சாத்தான் என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். ஆனால் அந்த சோதனையில் விழுந்து விடாமல் வாழ வேண்டும் என்பது கடவுளுடைய ஒரு விருப்பமாக இருக்கின்றது. ஒரு இடத்திலே ஒரு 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 பக்கம் சோ சாத்தான் நம்மை சோதித்துக் கொண்டு இருக்கின்றான், இன்னொரு இன்னொரு பக்கம் ஆண்டவர் அவருடைய அருளை நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அந்த சோதனைகளில் இருந்து வெளியிலே வருவதற்காக. கடவுள் யாரையும் சோதிப்பது இல்லை, கடவுள் யாரையுமே தண்டிப்பதற்கு முன் வருவது இல்லை. ஆனால் உங்களுடைய தீ செயல்களின் நிமித்தம், உங்களுடைய பாவத்தின் நிமித்தம், நீங்கள் உங்களை தவறான வழியில் நடப்புவ நடத்தி கொண்டு இருப்பதின் நிமித்தம் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடுகின்றார். எனவேதான் சோதிக்கக்கூடியவன் உங்களுக்குள் கடந்து வந்து உங்களை தண்டித்து கொண்டு இருப்பான். இதை புரிந்து கொள்ளாதபடி அநேக மக்கள் இந்த நாட்களிலே குடும்பத்தில் பிரச்சனைகளோ, கண்ணீரோ, கவலையோ, வேதனையோ, இழப்போ வரக்கூடிய நேரத்திலே ஆண்டவரிடம் போய் சண்டை போடுவார்கள், ஆண்டவரை பற்றி தவறாக பேசுவார்கள். இவருக்கு கண் இருந்தால் ஏன் என்னுடைய குடும்பத்தில் இவ்வாறு நடக்கின்றது? இவர் என்னுடைய குரலை கேட்பதில்லை, எனவே நான் தாய் திருச்சபையில் இருக்க மாட்டேன், எனக்கு நற்கருணைநாதர் வேண்டாம், எனக்கு ஜெபமாலை வேண்டாம், எனக்கு புனிதர்கள் வேண்டாம், இங்கு சிலை வழிபாடை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றெல்லாம் அநேக பேர் பேசிக்கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கு எதிராக பேசி சாபத்தை கொண்டு வருவதை நாம் தவிர்ப்போம். திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டது. மற்ற சபைகள் ஸ்தாபன சபை என்று சொல்வார்கள். ஸ்தாபன சபை என்றால் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்டது. எனக்கு தேவை என்றால் நான் போய் ஒரு சபையை உருவாக்கி கொள்வேன். அங்கு போய் இருந்து அவர்களும் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப திரித்து கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, திருச்சபையில் நீங்கள் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து நீங்கள் வேண்டக்கூடிய வேளையிலே அதில் கிடைக்கும் அருளும் கிருபையும் இரக்கமும் மன்னிப்பும் வேறு எதிலும் கிடைப்பது இல்லை. இரண்டாவது, இறை வார்த்தை உங்களிடம் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசியுங்கள். புரிந்தோ புரியலையோ தொடர்ந்து நீங்கள் வாசியுங்கள். ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை தொடும். அந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், முதலில் உன்னை சோதித்து அறிந்து பார்த்து நீ எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றாய், எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய், என்ன செய்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நீ என்னிடம் வா, நான் உனக்கு வழியை செம்மையாக்குவேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களை, இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, சீராக் பதினேழு பதினைந்திலே மனிதரின் வழிகளை ஆண்டவர் அறிவார், ஒருவரும் தப்பிக்க முடியாது. அவருடைய பார்வையில் இருந்து எதுவுமே மறைக்கப்படுவது இல்லை. நீங்கள் ஒரு சிறிய தவறை செய்யலாம், நீங்கள் ஒரு சிறிய பொய் என்று சொல்லி பொய் பேசலாம், நீங்கள் கொஞ்சமாக குடிக்கலாம், நீங்கள் கொஞ்சமாக உங்களுடைய நம்ப நண்பர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தவறான வார்த்தைகளை பேசலாம், மற்றவர்களை குறைப்படுத்தி நீங்கள் பேசலாம். எல்லாவற்றையும் ஆண்டவர் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். எனவேதான் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ உன்னையே ஆய்ந்தறிந்து பார், உன்னையே சோதித்து அறிந்து பார். நீ எங்கு விழுந்திருக்கின்றார், எதில் விழுந்திருக்கின்றாய், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து என்னிடம் திரும்பி வா. முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நீ திரும்பி வா, நான் உன்னை ஏறெடுத்துக் கொள்வேன், நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, லட்சக்கணக்கான மக்களை ஆண்டவர் அழைத்திருக்கின்றார் அவருடைய பணிக்கு. அந்த லட்சக்கணக்கான மக்களிலே மிகவும் அவருடைய பணியை செய்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள், உண்மையை பேசுகிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்பதை நீங்களும் அறிவீர்கள். எனவே அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் எதையும் சோதித்து அறிவது இல்லை. அவர்கள் ஆண்டவரை பற்றி அறிந்தவர்கள், இறை வார்த்தையை அறிந்தவர்கள், நற்கருணை நாதரை பற்றி அறிந்தவர்கள், புனிதருடைய உறவையும் அன்னை மரியாளையும் பற்றி அறிந்தவர்கள். அவர்களும் கூட தங்களை சோதித்து அறிந்து பார்ப்பதிலிருந்து தவறிவிடுகிறார்கள். எனவேதான் நீதிமொழிகள் பதினாறு மூன்றை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லி சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நீ நிறைவேற்றுவாய். எனவேதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படைக்க வேண்டும். எந்த காரியங்களை செய்வதற்கு முன்பாகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து சென்று முழங்கால் படியிட்டு அவருடைய ஆலோசனைக்கு காத்திருந்து அவரிடம் ஜெபித்து மனதுருகி மன்றாடி, ஆண்டவரே நான் இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று சொல்லி கேட்டு பாருங்கள், அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். நீதிமொழிகள் பதினேழு மூன்றை வாசித்து பாருங்கள். உள்ளத்தை சோதித்து பார்ப்பவர் ஆண்டவர். உங்களுடைய வார்த்தைகளை மட்டுமல்ல, இந்த வார்த்தைகள் உண்மையிலே உங்களுடைய இதயத்தில் இருந்து வருகின்றதாம் என்பதை அதை ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு நாளும் கடவுள் பயம் நமக்கு இருக்க வேண்டும். போலீஸை பார்த்தால் பயப்படுகிறீர்கள், வாகனம் ஓட்டி சென்றால் லைசன்ஸ் கையிலே இல்லை என்றால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த போலீஸை பார்த்தவுடனே பயந்து வேறு வழியில் வண்டியை ஓட்டி கொண்டு செல்கிறீர்கள். அப்படித்தானே? இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்குள் இருக்கலாம். மனிதரை பார்த்து பயப்படக்கூடிய நீங்கள் ஏன் கடவுளை பார்த்து பயப்படுவது இல்லை? அவருடைய செயலை பார்த்து ஏன் பயப்படுவது இல்லை? அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய பயம் நமக்குள் இருக்கும் பொழுது, நாம் கடவுளோடு இணைந்து இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் நாம் வெற்றியாக செய்து முடிக்க முடியும். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் அவர் உயர்த்துகின்றாராம். ஹல்லேலூயா. நீங்கள் தடுக்கி விழுந்திருக்கலாம், நீங்கள் தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், எனக்கு வாழ்க்கையே இல்லையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை சோதித்து ஆய்ந்தறிந்து பார்க்கக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எந்த இடத்தில் தடுக்கி விழுந்தீர்களோ அந்த இடத்திலிருந்து எழுந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடுங்கள். ஆண்டவரே, நான் தடுக்கி விழுந்து விட்டேன், இது என்னுடைய பாவம், என்னுடைய சோதனை, என்னை சோதித்து பார்க்காதபடி நான் வாழ்ந்தபடியினால் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நான் தடுக்கி விழுந்து விட்டேன், இந்த நேரத்திலே என்னை எழுப்பி விடுமையா என்று சொல்லி அவரிடம் மன்றாடக்கூடிய வேளையிலே அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை தாங்குவார். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களை உயர்த்துவார். நீதிமொழிகள் மூன்று ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஹல்லேலூயா. உங்களுடைய பாதைகளை செம்மையாக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கை கரடு முரடாக இருக்கலாம், என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டு இருக்கலாம், ஒன்றும் புரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். அந்த இடத்தை, அந்த பாதையை செம்மையாக்கக்கூடிய தெய்வம் நம்முடைய நற்கருணை நாதர் என்பதை இந்த நாளிலே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வழிகளை சோதித்து அறிந்து பாருங்கள், உங்களை சோதித்து அறிந்து பாருங்கள். எதை செய்தாலும் ஆண்டவரை உங்கள் கண் முன்பாக வைத்து செய்யுங்கள். தாவீது பாடினாரே, என் ஆண்டவரை நான் வலக்கண் முன்பாக வைத்திருக்கின்றேன், என் ஆண்டவர் எனக்கு முன்பாக இருக்கின்றார் என்று சொன்னதை போல நீங்களும் ஆண்டவரை உங்களுக்கு முன்பாக வைத்து நடந்து பாருங்கள். ஆண்டவரை உங்களுக்கு முன்பாக வைத்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவருடைய வல்லமை பலமாக இறங்கி வருவதை பார்க்க முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நான் இந்த நாளை கொடுத்திருக்கின்றேன். இந்த நாளை நீ பயன்படுத்தி உன்னையே நீ சோதித்து அறிந்து பார். உனக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை நீ கண்டுபிடித்து என்னிடம் வா. நான் உன்னை மிகவும் உயர்த்துவேன், மிகவும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். எனவே பிரியமானவர்களே, இந்த அருமையான நேரத்திலே அருமையான நாளிலே நற்கருணை நாதரிடம் ஒப்புரவாகுவோம். நற்பர் நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம். ஆண்டவர் நமது வழிகளை செம்மையாக்குவார். நம்மை சோதித்தறிந்து உண்மையிலே அவரிடம் திரும்பினால். இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து அவரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உன்னதமான உமது பிரசன்னத்தை உணர வைத்து எங்களை சோதித்து அறிய வேண்டும் என்று சொல்லி கொடுத்து, நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், ஏன் என் ஆண்டவரை இழந்து போய் இருக்கின்றோம், எதற்காக நாங்கள் இந்த உலகத்தில் வாழுகின்றோம், வாழக்கூடிய நாட்களிலே தவறுக்கு மேல் தவறு செய்து எங்களுடைய ஆத்துமாவை கெடுத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர், நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர். தடுக்கி விழுந்த இடத்திலிருந்து எங்களை தாங்கி பிடித்திருக்கின்றீர். தாழ்த்தப்பட்ட எங்களை நீர் உயர்த்தி இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய வழிகளை செம்மையாக்க எங்களை சோதித்து அறிந்து பார்க்க நீர் வந்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் கூட எல்லா செயல்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம், நடத்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கை கரடு முரடாய் இருப்பதை உணர முடிகின்றது. ஆம் தகப்பனே, இந்த கரடு முரடான வாழ்க்கையிலிருந்து வெளியிலே வரவும் என் ஆண்டவருடைய முகத்தை அனுதினமும் சந்திக்கவும் தரிசிக்கக்கூடிய பிள்ளையாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே உமது வியத்தக செயல்களை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் நிகழ்த்து காட்ட போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வழியை சோதித்தறிந்து பார்ப்போம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.